சரணாகதியின் பரமாத்வைதத்தின் இனிமை எவ்வாறு என்னுடைய வாழ்க்கைக்குள்ள ஒரு இயைபாக இயல்பாக சங்கடமே இல்லாமல் நிகழ்கிறது அப்படிங்கிறத சொல்லிட்டேன்னா என் வாழ்க்கை பயணத்தோட ஆதார ஸ்ருதி உங்களுக்கு புரிந்துவிடும், தெரிந்துவிடும். அப்போ ஃபேக்ட்ஸ், நிகழ்ச்சிகளை எல்லாம் ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கலாம். இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா, வந்தாலும் ஒவ்வொருவரையும் பரமசிவனாகவே பார்த்து பணிவேன், அந்த பணிவும் இருக்கு. அதே போல திருநாவுக்கரசு பெருமான் சொல்ற, நாம் ஆர்க்கும் குடியல்லோம் நமனையஞ்சோம், நரகத்தில் இடர்படுவோம் நடலையில்லோம் ஏமாப்போம் விடியறியோம் பணிவோம் அல்லோம். அந்த தெளிவும் அந்த துணிவும் வருகின்ற ஒவ்வொருவரையும் பரமசிவனாக பார்த்து பணிகின்ற பணிவும் இயைபோடு இயைந்து இயல்பாக இருக்கின்ற உணர்வு, எந்த கான்ஃப்ளிக்டோ எதிர்ப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லாம இயல்பாக இணைந்திருக்கும்.